இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போது உன் தந்தைக்கோ அறுபது வயது, எனக்கு நாற்பது வயது, நாற்பது வயது, நாற்பது வயது.
ஐயோ
என்ன?
நாற்பது வயசா?
ஆமா.
நாற்பது வயசு வரைக்குமா ஊர்ல கரம்பேறிங்க இருந்தா யாரும்மா உன்னை கட்டி போல? பங்காளி பையன் புலி இருந்தாரு, அவர் கூட கட்டி போல.
நல்லா இருக்குதாடிய?
நாயா
நல்லா இருக்குதாடி நியாயம்? ஏடி அவன் யாரு? ஒரு காவல்கார பையன். அவனுக்கு அவ்வளவு இலக்கணமா போச்சு. நான் ரெண்டாம் தரமா மந்தார வந்தேன். உலகிற பாவி எல்லாம் நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அடி அடிக்கல, ஒரு சொல்லு சொல்லல, ஒரு வேலையை வாங்கல. தக்காளி மவளா நினைச்சு உன்னை வளர்க்கல. முன்னூறு நாள் நான் சுமந்த பெற்றெடுத்த மகளா நினைச்சு உன்னை வளர்த்துறேன். நீ சரியா இருந்தா ஒரு காவல்கார பையன் கேட்பான் அந்த கேள்விய? கேட்டு நிக்கிறியா வழக்கு மாதிரி? ஏன்டா எங்க அம்மா நான் அப்படி கேட்கணும் கேட்டு என்ன
என்னையா காட்டா அப்படி நானா? ஏய் ஏய் இரு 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 உச்சா வர மாதிரி இருக்குது.
நாற்பது வயசு இரு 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 இரு
இரு இரு.
ஓடு ஓடாத ஓடாத.
அம்மா எனக்கு வெளியே எடுத்துக்கிட்டு
ஏய்
மாயா மாயா வாயில கோல விட்டு ஆட்ட ஆடுதுறாடா எங்கனா. என்ன காட்டா அப்படியா?
நீ கேட்டா
ஐயா ஐயா யாரா
ஐயோ விட்டது ஓடா
அது மூடு.
கேட்கலாமா கேட்கலாமா?
என்ன காட்டா அப்படி நானா?
கேட்க என்ன இதோ நிக்கிறாள் உலக்க மாதிரி. அவங்க அப்பா என்னை தாலி கட்டி இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும்போது அவருக்கு அறுபது வயது, எனக்கு நாற்பது வயது.
என்ன இப்ப அதுக்கு
நாற்பது வயசுல என்னை எவனும் ஓட்டி போற
எந்த பாடு காட்ட அது மாதிரி உன்னை சொல்ல?
இந்த பாடு இந்த பாடு.
ஐயா நாற்பது ஏக்கரா சும்மா கிடக்குது, அதை ஓட்டி மல்லா கொட்டை போடலான்னு நானும் மிருதங்காரன் பேசிக்கிறோம். மீட்டிங்காரன் நானும்
ஏண்டா இந்த மாசத்துல மேட்ட போடுவாங்க? இது என்ன மாசம்?
பிஸ்கட்டா
மாசி மாசம். ஏய் அது என்ன ஜத
மாசி மாசம் தான்.
இல்லடா, மாசி மாசம்.
ஏமா?
ஏய் நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி இருந்தேன், என்னை எப்படி ஆக்கிட்டாளா, என்னை இப்படி ஆக்கிட்டா அம்மா.
ஆமா
ஏய்
இந்த வயசுல இம்மா ஆட்டம் ஆடுறியே, அரியாத்துல எத்தனை பயில பார்த்திருப்பியோ?
எத்தனை பையன் எத்தனை பையன் ஏய் என்ன
சாமி வந்து நான் கேக்குறேன், நான் கேக்குறேன், நீ உட்கார், நீ உட்காரு, நான் கேக்குறேன்.
என்னதான் பண்றாச்சு? என்ன பண்ற பையா?
இந்த வயசான காலத்துல முன்னாடி எதுவும் பண்ண முடியாது.
இரு இரு இரு, பின்னாடி என்னடா பண்ற?
உட்காருமா, நான் கேக்குறேன், உட்காருமா, நான் கேக்குறேன், உட்காருமா. ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதம்மா, எவ்வளவு அழகாக்குது. இங்கெல்லாம் கூட சேவ் பண்றாங்க. நியாயமாடிது ஊர்ல உலகத்துல நடக்குமா? இப்படியா வெறிய எடுத்து நான் அப்பனை சாவடிப்பேன், இப்படியா நீ சாவடிப்ப.
கேளு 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 கேளுடா.
அம்மா இல்லாத பொண்ணுன்னு உங்களை எப்படிலாம் வளர்த்தா?
ஆ
நீ குழந்தையா இருக்க சொல்ல உங்க அம்மா காலை கலப்பிக்கிட போட்டா.
ஆ போயிட்டா.
உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா இதை ரெண்டாம் தரமா ஓட்டாங்க.
ஆ ஓட்டா. ஏய் ஏய் சொப்பனா டேய்.
பால் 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 குடிக்கிற குழந்தைங்க நீங்க பால் பால் அழுது நடந்தீங்க.
ம் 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 ஆ ஐயோ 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 தேவடியா பையா டேய், வெளி வராத, நீ வெளி வராத, வெளி வராதடா.
பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பு அடிச்சவங்க பாப்பா.
என் மானத்தை வாங்க வர நீ, என் மானத்தை வாங்க.
அது என்ன மிளகா கிள்ளி வச்ச மாதிரி இருக்குது. நான் வந்தாத
டேய் சொல்லலாமா? நீ சொல்லலாமா?
என்ன
டேய் எப்படா பார்த்து பாத்துரும் போதே மாத்தடா நீ. ஏண்டா இதுக்குதான் சொல்றேன், அவளை அவளை சேராதானு.
பொம்பளை பொண்ண
பெண்ணாக பிறந்தா அவளை அடிச்சு வளர்த்துருக்கணும், முருகை மட்டும் ஒடிச்சு வளர்த்துருக்கணும்.
அவளை அடிக்கவும் இல்ல,
அடிக்கவும் இல்ல, ஒடிக்கவும் இல்ல, செல்லம் முடித்து தலைமையை தூக்கி வளர்த்த அவளை வளர்த்த.
செல்லம் கொடுத்தல,
ஏய் இப்படி செய்யலாமா?
பிளான் பிளான் பண்றா பிளான்.
இப்படி இப்படி செய்யலாமா? இப்படி செய்யலாமா?
ஆ இப்ப செய்யலாமான்னு கேக்குறியா?
இப்படி செய்யலாமா? ஆ ஆ
இப்ப செய்ய முடியாது. ஜனம் எல்லாம் உக்காந்துங்கிறாங்க.
ஆ ஆ
காலையில வேன்ல போக சொல்ல டர்னு திரும்பின உடனே எல்லாம் தூக்கிடுவாங்க.
ஆ
நான் மட்டும் எழுந்து வரேன். அப்புறமா நம்ம ஜன்னலை சாத்திட்டியா செய்யற.
ஆ மொத்தத்தை ஒரு புரியுதா? டேய் செய்வேன் செய்வேன், ஆள் அம்மா தான் செய்வேன்.
இவ்வளவு யாரால அவ வாய் நோர சைலண்ட்.
போற எந்த காலத்துல வாய் முடியும் போறாங்க.
சக்தி வேலை தான் சாவிக்கிறான் பாரு, ஏன் போடா. சக்தி வேலை தான் சாவிக்குதுன்னு சொல்றேன். சும்மா யாரா கைக்கு சக்தி வேலை தான் சாவிக்கிறாங்க. சக்தி வேளாண்ட சக்தி வேளாண்ட
ஏய் நான் தாலி அத்தது என் தக்காத்தார்களா திருப்பு பொங்குதான் பொங்குதான்னு கேட்கிறேன்.
இங்க யாரும் பேச மாட்டாங்க. எல்லாம் பயில தர முடியாது உட்காந்து கிடக்குதுங்க.
ஐயோ திருப்பு பொங்குதா என் தக்காத்தார்கள்.
காயில ஏழி வேலையில தான் உன் கதையை பேசுவாங்க.
ஏறி வேலையா? ஏறி வேலை என்ன எங்காச்சும் பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
எம்மா ஆரம்பத்துல மகாராணி வந்தா மாதிரி வந்தா பொழுது வெடியாங்காட்ட தேவடி ஆட்டமா
எம்மா வதிப்ப பையா ஏய், அவங்களுக்கு தெரியாது, நீ சொல்லி தரியா? சொல்லி தரியா கேட்கல.
போட்டுக்கணும் மினுக்கிறா பார்.
ஏய், என் பொண்ணா இருந்தா பொண்ணுக்கு போட்டு நல்லது ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்கணும்னு நினைச்சுண்டா.
போட்ட பார்த்த எவ்வளவுக்கா செய்ய போற? வானாமா
எப்ப எந்த ஆள் என் பூ போட்டு பறிச்சாலும்
போற இடத்துல உன் மானத்தை எடுத்துடுவாடி. என்ன பண்றது? வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டா என்ன பண்றது?
ஏய், கல்யாணம் பண்றா காலகாலத்துன்னு சொன்னா கல்யாணம் பண்றியா நீ?
நீ இருக்கிற வரைக்கும் பண்ண முடியாது.
நான் இருக்கிற வரைக்கும் தான் நான் ஏய், நான் உன்னை வெட்டிக்கிட்டு ஏய், இன்னொரு நாளைக்கு சொல்லாத இருக்கிறவங்க அப்படியே நம்புவாங்க.
பண்ண பண்ண வா, துணி மடிக்கணும்.
ஏய், நான் போட்ட பொண்ணை கைக்கு இனிமது கொண்டு உனக்கு எனக்கும் ஒட்டு வரவு கிடையாது.
ஏய் அவரு நகையெல்லாம் அவரு எல்லாத்தையும் அவுத்து வச்சுட்டு அமனமா ஓடு.
நீ யாரோ நான் யாரோ. தாலி அக்கப்பா. ஏய்,
அவுத்து வெட்டி
எங்க
தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா,
அது போல
மாறாத பந்தம்.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜன்மம், இது மாறாத பந்தம்.
அவரு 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 ஓடியா ஓடியா ஏய் ஏய் அவரு அவரு ஆ
ஏய், என்ன ஆச்சு?
நெஞ்சில பட்டுச்சு.
தாய் மனசு தங்கம், நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா,
அடிக்க தெரியாது. விடாத.
இது மாறாத பந்தம்.
ஆ ஓடியா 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 ஓடியா.
ஏய்,
கோழி மிதிச்சோம் அந்த குஞ்சுக்கு தான் சேதாரம் இல்ல, கோவில் கதவாடச்சா சுவாமி தூங்க போறதில்லை.
கோழி மிதிச்சும் அந்த குஞ்சுக்குந்த சேதமில்ல, கோவில் கதவடைச்சா சாமி தூங்க போறதில்ல. கோடி பணம் இருந்தோம் நெஞ்சுக்குள்ள இன்பமில்ல, தாயே நடுகினதா என்னைக்கும் இருக்கும் என் தாய் மனசு.
அடிக்காத, அடிக்காத அவளை.
என் தாய் மனசு அது நான் வளர்ந்த புள்ள, என் தாயாரத்தான் சொல்ல ஒரு காலத்திலும் இல்லை.
வலிக்குதாண்ணா? காட்டுங்க. அண்ணன்
அன்னமே அன்னமே
அன்னமே அன்னமே
அன்னமே அன்னமே அன்னை வீரமே, சொல்லத்தான் ஒரே வார்த்தை போதவில்லை.
எந்த படி உன்னை வாழ சாவு. சாவு.
சொந்தம்தான் தாயை விட்டு போனது.
தாய் மனசு தங்கம், நான் அறிந்த தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஈரேழு ஜென்மம்,
தாய் மனசு தங்கம்,
கேளு கேளு.
இது மறையாத பந்தம்.
தாய் மனசு தங்கம், அவுத்து விட்ட
வாடா போடா. வளர்த்த தாய் நான் உயிரோடு இருக்கிறேன். பெற்ற தாய் செத்துட்டா.
மெத்த பாசத்தை விட இப்படி அப்பனை சாவடிச்சவோ நாளைக்கு உன்ன என்ன அப்படியே பொம்பளை மாதிரி மாத்திக்கிறேன்.
வளர்த்த பாசம் தான் அதிகம். ஏண்டா டேய் வாடகை டேய் அம்மா தாலி எடுத்தாங்க. பூவை போட்டு பத்துட்டு போய் கேள்றா.
எப்போ உன் தாலி அறுத்தாலோ நாளைக்கு உன்னை சாக அடிக்க மாட்டான்னா நிச்சயம்.
சத்தியமா சாகட்டும். இதான் புடிக்கிட்டு இடமா, வேற யாரும் கிடையாது உனக்கு.
வேற எதுவும் புடிமானமா தெரியல எனக்கு. அதனால இந்த நாட்டுல இருந்தா நமக்கு தாபத்து.
அதனால இவன் உயிரோடு இருக்கக்கூடாது.
அமைச்சரே,
தளபதியாரு இதை பாருங்க. ஐயோ என்ன அப்படி பாக்குறீங்க?
இதற்கு காரணம் யார்?
இந்த நிலைக்கு காலம் இது வரைக்கும் யாரே மகேஸ்வரி அவதான் மகேஸ்வரி என்று ஆளி அசுத்தம்.
பாவி
ஐயோ போல வாழ
தாலி அத்துட்டியா? என்ன நானும் பார்த்தாயா? இவளை என்ன செய்ய வேண்டும் இப்பொழுது?
இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
ஆமா,
அதை தெரிஞ்சு பார்த்து அரவங்காடு, அந்த அரவங்காட்டில் கொண்டு போய் விடு. அங்க இருக்கும் மிருகத்துக்கு அவன் சரியாகணும்.
உன் கண்ணு முன்னாடி குத்தி சாவடிக்க சொல்றேன் நான்.
செத்து போயிட்டான்.
செத்து போட்டு
சாகடித்து
அவன் வாழ
தேவடி அம்முண்ட
விடுகிறேன் இவளை.
சாகணும்.
அப்பனை சாவடிச்ச தேவடி அம்முண்ட யானி இருக்கணும்.
செத்து போடி, செத்து போடி, தேடியா நான்
நீ பெரிய
இருக்கவே கூடாது அவன் நாட்டுல.
தேடியா போறேன். செத்து போடி, தேடியா போறேன்.
சுத்தி சுத்தி கடிக்கிற நீ செத்துடலாம் நீ.
செத்து போடி, செத்து போடி, தேடியா போறேன்.
அட பாவி, நீ நல்ல கதிக்கு போவ, நீ நல்ல கதிக்கு போக மாட்ட.
நான் செத்துடுறேன், பணத்தை வாங்கி நீங்களே பங்குட்டு எடுத்து போங்க.
மகாராணி, இவளை சாகடித்து விட புறப்படுகிறது.
இவன் வாழக்கூடாது, சாகடிக்கணும்.
உன் மகளை நீ சாகடிக்க வேண்டும்.
ஆமா
நீங்கள் அரண்மனை சென்று ஓய்வெடுக்க போகிறீர்களா?
ஆமா, நான் வாழணும், அவன் சாகணும்.
ஏய், அன்றொரு நாள் மாபெரும் சபையில் மகாராணி எனக்காக பேசினார்கள்.
உண்மைதான் கோபாலு.
இவளை விடலாமா?
விடாது.
இவளை விடக்கூடாது. நீ சாக வேண்டும்.
வாடி அம்மா வாடா.
அம்மா மகேஸ்வரி, நீ சாகணும்னு சொன்னம்மா, நீ சாகணும் சொன்ன, வாழக்கூடாது சாகணும் நான் சொல்லி தலைக்கு சுமையாகி விட்டது. எப்ப என் வாயினால் அவ சாகணும்னு சொன்னனோ அந்த மரணம் எனக்கு வந்துடுச்சுடா.
ஏய், இந்த நாட்டை அடைய வேண்டும் என்று ஆரம்பத்திலே கங்கணம் கட்டினோம்.
நான் என்னடா பாவத்தை
போய் சேர்றி, போடியே போ.
மாயவன். ஐயோ
அம்மா,
பவுடர் கழுத்துக்கு அவரு துணிலாம் வர.
பார்த்தாயா உன் கண் முன்பாகவே.
பாவி, என்னுடைய தாயை சாகடித்து விட்டாயா? இப்படி என்ன
ஏய்
எங்கம்மா வர்ற?
ஓடியங்க.
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்துக்கவுமா ஒரு பொட்டை சிறுக்கி கல்மலை ஜானும் இல்ல.
படியான படியான வாடா
வா வெய் வா வா வெய் வெய்.
படியான. ஏய்
ஏய், அடிக்கிற அடி உள்ள இருக்கிற தேங்காய் மூடி வெளியே வந்து கொண்டு போடும்.
வாங்க, உன்னை நான் காப்பாற்றுகிறேன்.
வாடியே வா. யானும் உண்டு இல்ல அம்மாட கையை விட சொல்ற பாரு.
ஆமா,
பாத்தியா பாத்தியா?
உன் என்னடா நீ பார்த்தல அது போதும், எனக்கு தேவையில்ல, வா
ஒண்ணு இல்லை. மேல ஏறினாங்களே சோப்பு கலர்.
படிங்க. ஆமாம், உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்றாய்? தவறு தானே இது?
சத்தியமாக சொல்கின்ற தளபதியாரே, எந்த பாவி என்றே தெரியவில்லை.
ஏய் ஏய், யாருன்னா வாயை திறந்தீங்கன்னா அங்கேயும்
பால் விஷம் கலந்து என்னுடைய தாயை சாகடித்து விட்டார். நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்களே. உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியவில்லை.
எனக்கு தெரியும், எனக்கு மட்டும்தான் தெரியும்.
தங்களுக்கு தெரியுமா?
ஏன்டா நமக்கு வம்புடே?
அந்த பாவி எங்க இருக்கின்றார்?
அரை மணி நேரத்துல முடி எடுத்த ஏன்டா அஞ்சு மணி நேரம் ஆக்குற?
இப்போதான் உண்மை ரகசியம் உன்னிடம் கூறப் போகிறேன்.
நான் வேற
அப்படியா? அந்த பாவி எங்க இருக்கிறார்?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்ற கொலைகாரனை உன்னிடம் நான் காட்டிக் கொடுத்தார். எனக்கு என்ன தர?
நீங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகின்றேன்.
ஓ, எதை கேட்டாலும் தரலாமே.
ஐயோ
அடாடி அட வெறி எடுத்த வேலை இதுவும்.
தரையா? ஓ,
அவ கம்சலா விட்டு பொண்ணு நின்னுங்கிறா பாரு.
எதை
வெறி எடுத்துக்கின்னு வரானா துணி காஞ்சி எடுத்து போன பொண்ணு கிடப்பான்.
எதை கேட்டாலும் தரலாமே.
கொடுத்தா பாரு சேத்துப்பட்டு பஸ் ஸ்டாண்ட்ல குறிக்காட்சி கையை பிடிச்சி எடுத்துட்டு, ஏ என்னப்பா பாட்டுங்க, என்னடா பால் விடுவிட்டா என்ன வந்து
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
யாரு?
ஐயாம் நானே.
ஆடா
ஏப்பா ஐயோ ஐயோ
அம்மா என்ன டமால்னு சத்தம் கேக்குது?
டேய்
டமால்னு கேக்குது நேஜே அம்மா.
என்ன அடிச்சடா, டேய் என்ன அடிச்சடா.
அது என்னன்னு கேக்குறேன்னா வாயை வச்சுக்கிறியா? யாரா இன்னும் ஆணவம் இருந்தா இந்த இந்தி காட்சி இந்த ஆந்திரக்கார மேல கையை வச்சிருப்பேன்.
இதோ இந்த இந்தி காட்சி.
அதை இந்த மலையாளக்காரத்தை சொல்லிங்கிற நீ.
படிங்க.
வாழ வாழ
அன்றொரு நாள்
மூஞ்ச பாரு, நல்லா ஒய் நெறி மூஞ்சாட்டம். ஓ
மாபெரும் சபையில்
அனைவர் முன்பாக என்ன என்னடா சொன்னாயவோ?
மயிர புழுவா சொன்னான். இட்டக்கால் செருப்புக்கு சமம்.
வாயை மூடும்.
மூடும். அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்கணும், நெத்தியில வைக்கிறோமா?
ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறாங்களா?
உங்க தாடி யாருக்கிறாங்களா?
அந்த செருப்பு அந்த செருப்புக்கு சமயம்
வாயற்படிக்கு வெளியே விடுகிறான். செருப்பின் சிறப்பறியாதவளே, ஒரு செருப்பு பதினாலு வருடம் ஒரு நாட்டையே ஆண்டிருக்கிறது.
டேய் சலே சலே,
பல பலா சலே.
உன் தந்தையை கொண்டவன் நானே தான். உன் கண் முன்பாகவே
தாயை குத்தி கொலை செய்து விட்டார் பார்த்தாயோ?
அட பாவி, இந்த உண்மையை என்னுடைய அண்ணனிடத்தில் சொல்.
அண்ணனா இனிமுறை கொண்டு இந்த நாட்டில் உனக்கும் இடம் கிடையாது.
ஒரு பொட்டை சிரிக்கு இன்னும் ஆறு சாரில் உட்காடுறான்.
செல்வது.
இதுக்கப்புறம் நாட்டில் இருக்க கூட
அது என்ன துணிவு கொண்டாய்? பெண்களை ஏற்று பேசுகிற உந்தனுக்கு, பெண்களை ஏற்று பேசுகிற உந்தனுக்கு அது மன்னர் மகள் என்ற மம்மாத உனக்கு, மன்னர் மகள் என்ற மம்மாத உனக்கு மரியாதை தருமை எங்க
மன்னர் மகன் என்ன மர்மதை உனக்கு சூத்திரம் சூத்திரம் பேச்சு இருக்கிற
பேசலாமா?
பாத்தியா?
பேசலாமா?
அவன் கிடக்குறான் வேலைக்கார பையன்.
சேர்மன் உட்காரியா? என் கண்மணி உட்காரியா?
காலு மேல காலு போடுறான்.
கால் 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 மேல கால் போற.
மச்சான், வேற எங்கேயும் அடிக்காத கேஸ் ஆயிடும். கூத்து மேல அடிச்ச கேஸ் கிடையாது.
ஒரு பெண்ணுக்கு அமைதி தேவை, பொறுமை தேவை. நிதான டீ போடியா? டீ டீ போடா, டீ
எப்படியா பையன் நான் தான்டா பண்ணேன்.
போட.
அண்ணன்
என்னடி என்ன?
இல்ல
நெஞ்சினிலே
நினைவேனோ? ஏய், எடு,
பாத்தியா? ஏய், கையை வச்சுக்கின்னு வர எங்க இருக்கிற தகுதிக்கு உன் கையில
எடு, எடு,
எறியாத எடு. நான் குனிய முடியலையா?
எடு.
நான் நினைத்தால் நாடு
இந்த மகேந்திர
பாத்தியா? நாய் சுடக்கூல வாய விட்டு அதுக்கு சூடு தாங்க முடியல.
ஜாக்கிரதை.
அமைச்சர் வாழ்க்கைன்னு சொல்லு. அங்க பா சொல்லு.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் வாழ்க வாழ்க.
ஓட்டு கேட்கறது அம்மா, ஒரு சின்னத்துல வாக்கு போடுவேன். சத்தமா ஏன் அழற?
சத்தமா உன்னை யார் அடிச்சது? நான் அடிச்சுனா அடிச்சுனா ஒண்ணு சார்
அமைச்சர் வாழ்க. சொல்லு.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் வாழ்க வாழ்க.
நல்லா சிரிச்சுக்கினேன்.
சிரித்து கொண்டு சொல்லு.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்த்திடாதே.
சொல்லு.
ஐயோ அம்மா.
கொலை.